புதுச்சேரியில் பெண்களினுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கிறது நமக்கு தெரியும். சமீபத்திலே தங்கை ஒரு ஒன்பது வயதான ஒரு பெண் குழந்தைக்கு நடந்த கொடூரம் எல்லோருக்குமே தெரியும். அது வந்து அது போன்ற ஒரு நிலை மறுபடியும் நடந்துடக்கூடாது. இப்ப இது வந்து புதிதல்ல, புதுச்சேரியில் மட்டுமல்ல, நாடு முழுக்க பெண் குழந்தைகளுக்கு எதிரான கொடுமைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இப்போது வரைக்கும் மாறி மாறி எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பு வந்து இங்க வந்து பூர்த்தி செய்யப்படலை. அப்போ ஒரு பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பு இந்த மண்ணில் உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு பெண் வேட்பாளரையே நாம் தமிழர் கட்சி நாங்கள் வந்து களம் இறக்கி இருக்கிறோம். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுகிறது. எங்கள் கட்சியின் சார்பாக மருத்துவர் மேனகா அவர்களை நாங்கள் நிறுத்தி இருக்கிறோம். இதுவரை இல்லாத ஒரு புதிய அரசியலை, ஒரு மாற்று அரசியலை இந்த மண்ணில் விதைக்க வேண்டும் என்கிற ஒரு உன்னதமான ஒரு நோக்கத்தோடு நாங்கள் வந்து களத்தில் நிற்கிறோம். பல கட்சிகளை பார்த்திருக்கிறீங்க, பல நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்த்திருக்கிறீர்கள், பல நாடாள பல பிரதமர்களை நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனாலும் இந்த புதுச்சேரி வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு புதுச்சேரி அப்படின்னாலே அது ஒரு மதுபான கூடாரம் போன்று இன்னைக்கு வந்து மாறி இருக்கிறது. இந்த நிலை மாற்றப்பட வேண்டும். புதுச்சேரியில் பெண்களினுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கிறது நமக்கு தெரியும். சமீபத்திலே தங்கை ஒரு ஒன்பது வயதான ஒரு பெண் குழந்தைக்கு நடந்த கொடூரம் எல்லோருக்குமே தெரியும். அது வந்து அது போன்ற ஒரு நிலை மறுபடியும் நடந்துடக்கூடாது. இப்ப இது வந்து புதிதல்ல, புதுச்சேரியில் மட்டுமல்ல, நாடு முழுக்க பெண் குழந்தைகளுக்கு எதிரான கொடுமைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இப்போது வரைக்கும் மாறி மாறி எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பு வந்து இங்க வந்து பூர்த்தி செய்யப்படலை. அப்போ ஒரு பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பு இந்த மண்ணில் உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு பெண் வேட்பாளரையே நாம் தமிழர் கட்சி நாங்கள் வந்து களம் இறக்கி இருக்கிறோம். ஒரு புதிய ஒரு இளைஞர் படை, ஒரு புதிய அரசியலை எடுத்துட்டு வர்றோம். மக்கள் மக்களுக்கு வந்து எங்கள் மீது ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஒரு நாங்கள் வந்து தேர்தல் பரப்புரைக்கு போறப்போ, மக்களை சந்திக்கிறப்போ ஆளுங்கட்சி மீதும் சரி எதிர்கட்சி மீதும் சரி மக்கள் ஒரு கடுமையான ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சி மீது ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு மக்கள் இருக்கிறாங்க. அந்த எதிர்பார்ப்பை நாம் தமிழர் கட்சி உறுதியாக நிறைவேற்றும். உறுதியாக நம்ம நாங்கள் வந்து வெல்லுறோம் அந்த தேர்தல். தமிழ்நாடு புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஐம்பது ஆண்டு கால காலத்திற்கு மேலாக மாறி மாறி இந்த நிலப்பரப்பை ஆண்ட கட்சிகள் குறைந்தபட்சம் மக்களுடைய அடிப்படை தேவைகளை கூட அவங்களால பூர்த்தி செய்யல. நான் நாங்க ஒன்றும் பெருசா பெரிய மாளிகை கட்டிதாங்க, அதை தாங்க இதை தாங்கலாம் கேட்கல. குறைந்தபட்ச அடிப்படை தேவைகள் கல்வி, மருத்துவம் ரெண்டையும் நீங்க முதல்ல தரமா தாருங்க. இதை தந்தாலே மக்கள் அவர்களுடைய பொருளாதாரத்தை, நீங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னா மக்களுடைய பொருளாதாரத்துல அவருடைய வருமானத்துல ஒரு எண்பது விழுக்காடு வருமானத்தை எங்க செலவு செய்யறாங்கன்னா இந்த கல்வியிலும் மருத்துவத்திலும் தான் செலவு செய்யறாங்க. அப்ப அதை கூட தரமாக, சமமாக, இலவசமாக எல்லோருக்கும் கொடுக்க முடியாத ஒரு அரசுகள் தான் மாறி மாறி இங்க இருக்கு. மக்கள் ஏற்கனவே வெறுப்புல விரக்தியில தான் இருக்கிறாங்க. மக்கள் ஒன்றும் இந்த கட்சிகளுக்கு மாறி மாறி ஏதோ அவர்கள் விருப்பப்பட்டு வாக்கு செலுத்தல, வேற வழி இல்லாம வாக்கு செலுத்துறாங்க. இந்த ரெண்டு கட்சிகளை விட்டா இனி ஒரு கட்சி இந்த மண்ணில் இல்லை என்கிற ஒரு நிலையில் தான் மக்கள் வந்து வாக்கு செலுத்துறாங்க. ஆனால் சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினால் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறும் என்கிற ஒரு நிலைக்கு நாம் தமிழர் கட்சி வந்துவிட்ட காரணத்தால் மக்கள் நாம் தமிழர் கட்சி நோக்கி வந்துட்டு இருக்கிறாங்க. உறுதியா நம்ம வந்து வெல்லுறோம்.